Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி பாலக் பன்னீர் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாலக் பன்னீர் பண்ணுறதுக்கு பாலக்கீரை தான் எடுத்திருக்கேன். பாலக்கீரையை இந்த மாதிரி காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த கீரை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து சூடாகட்டும். தண்ணி சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த கீரையை பிளான்ச் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த கீரையை சேர்த்துக்கலாம். அதில் கீரையை சேர்த்துட்டு நல்லா வந்து உள்ளே இந்த தண்ணியில் மூழ்கிற மாதிரி இதை அழுத்தி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கீரையை அந்த தண்ணியிலே வச்சுட்டு இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. இப்போ அந்த கீரையை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலக் பன்னீர் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கீரையை ஃபுல்லாகவே இதில் மிக்சியிலேருந்து சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் சூடாகட்டும். இதில் வந்து நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டர் வந்து மெல்ட் ஆனோன்னே கொஞ்சமாக சீரகம் எடுத்திருக்கேன், ரெண்டு லவங்கம் எடுத்திருக்கேன், ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து gravy வந்து இந்த பாலக் பன்னீரோட gravy வந்து ஸ்மூத்தாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நீங்கள் வந்து கீரை அரைக்கும் போதே நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி இருக்கணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வதக்கி நம்ம அந்த கீரை பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்து அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ வெங்காயம் வதங்கினோன்னே தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். மல்லித்தூளும் மிளகாத்தூளும் அரை அரை ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வந்து இதுக்கு அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். கீரை, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம், அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி கலந்து இந்த மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணி கலந்து அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்க்கணும், அதுக்கும் சேர்த்தே நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு இதை நல்லா வேக விடுங்க. இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்த்துக்கலாம் நம்ம.
ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு கால் கப் அளவு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பால் காய்ச்சிட்டு அந்த மேலே உள்ள ஆடையை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஒரு மிக்சியில் வந்து ஒரு அடி அடிச்சுட்டு நீங்கள் வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பன்னீர்லாம் நல்லா வெந்துருச்சு. பாலக் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பாலக் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாலக் பன்னீர் வந்து சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும், pulav கூட நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.